ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பெயர் Yugitha. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, அதிமுக அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கட்சி இப்போ எதனால தோல்வி அடைஞ்சது, அதை பத்தின ஒரு சின்ன பதிவு தான் இந்த வீடியோ. வாங்க பார்க்கலாம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரெட்டலை அப்படிங்கிற ஒரு சின்னத்தை வச்சு தமிழ்நாட்டையே கைக்குள்ள கட்டி போட்டு வச்சிருந்தாரு. அவருடைய மறைவிற்கு பிறகு செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் அந்த கட்சியை ரொம்ப அழகா வழி நடத்தினாங்க. ஜெயலலிதா அம்மாவோட மறைவுக்கு பிறகு அதிமுக என்ன ஆச்சு? ஜெயலலிதா அம்மாவோட மறைவுக்கு பிறகு ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி, டிடிவி தினகரன், சசிகலா முதல் கொண்டு கூட இன்னும் பல பேரு அதிமுக கட்சியை அவங்கவுங்களுக்கு சொந்தமாக்க எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. பல போராட்டத்துக்கு பிறகு கடைசியில அதிமுக கட்சி எடப்பாடி பழனிசாமி ஐயா கையில போய் சேர்ந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த கட்சியில இருந்து மத்த ஆட்கள் எல்லாருமே விலகிட்டாங்க. தனித்தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சு அவங்களுக்காக போராட ஆரம்பிச்சாங்க. இப்போ நடந்து முடிந்த தேர்தல்ல அதிமுக கட்சி சேர்ந்தவங்க, அதுல இருந்து தனியா வந்து கட்சி ஆரம்பிச்சவங்க, சுயேட்சையா நின்ன ஓ பன்னீர்செல்வம் முதல் கொண்டு கூட தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா அவங்களுடைய பேராசை. ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க, அதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது போல இந்த அதிமுக பல கட்சியா பிரிஞ்சதுனால பாஜகக்கு பயங்கர கொண்டாட்டம். இதை சாதகமா பயன்படுத்தி தான் பாஜக தலைவர் அண்ணாமலை நான் எப்படியாவது தமிழ்நாட்டுல ஜெயிச்சிருவேன் அப்படின்னு பிரதமர் மோடி கிட்ட சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்காரு. அதனாலதான் எங்க பேட்டி கொடுத்தாலும் நானூறுல ஜெயிப்போம், நானூறுல ஜெயிப்போம், திமுகவை வரட்டுவோம், அதிமுகவை வரட்டுவோம் அப்படின்னு ரொம்ப தெனாவட்டா பேட்டி கொடுத்தாரு. இவங்க எல்லாருக்குமே தெரியாத விஷயம் என்ன அப்படின்னா, உங்களோட கட்சியை நம்பியோ இல்ல உங்க கட்சியில நிக்கிற வேட்பாளரை நம்பியோ மக்கள் ஓட்டு போறது கிடையாது. தேர்தல் அன்னைக்கு காலையில மக்கள் என்ன மனநிலைமையில இருக்காங்களோ அதை பொறுத்து தான் யார் வெற்றி யார் தோல்வி அப்படிங்கிறது முடிவாகுது. இதெல்லாம் தெரியாத சில அரசியல்வாதிகள் தலைவர்கள் எல்லாருமே மைக்க புடிச்சிட்டு நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் மக்கள் நம்ப தயாரா இல்ல அப்படிங்கறத நீங்க எப்ப தெரிஞ்சுப்பீங்க? சரி, ஓகே, இப்போ அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு வருவோம். இதுக்கு மேல அதிமுகல இருந்து பிரிஞ்சவங்க எல்லாருமே ஒண்ணு சேராம இருந்தாங்க அப்படின்னா அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சியே இந்த தமிழ்நாட்டிலே அழிஞ்சிரும். இதுக்கு மேலையும் அதிமுக கட்சியில இருக்கிறவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டு இந்த அதிமுக கட்சியை எப்படி வளர்க்கறது அப்படின்னு நீங்க யோசிக்காம இருந்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல அதிமுக கட்சி அப்படிங்கறது ஒரு விஷயமே தலை நிமிர்றது ரொம்பவே கஷ்டம். நீங்க எல்லாருமே ஒற்றுமையாக இல்லை அப்படின்னா உங்க கட்சிக்கு சேர வேண்டிய ஓட்டு எல்லாமே மத்த கட்சிக்கு போய் சேர்ந்துரும். அதை நீங்க இந்த தேர்தல்லே பார்த்திருப்பீங்க. சோ எல்லாரும் ஒற்றுமையா இருங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் இன்னும் பல அரசியல்கள் விமர்சனங்களை தீர விசாரிச்சு உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். இப்போதைக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Yugitha. இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.